வணக்கம். நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. மதுரை புத்தக திருவிழா இன்னைக்கு ஒரு பேசு பொருளாவே மாறி இருக்கு. முன்னாள் தலைமைச் செயலாளர்ல இருந்து இன்னைக்கு உருவான எழுத்தாளர்கள் வரையும் நிறைய பேர் வந்து பேசுறாங்க. புத்தக திருவிழான்னு சொல்லிட்டாலே எழுத்தாளர்கள், இலக்கியம், தமிழ் இலக்கணம் எல்லாம் சேர்ந்ததா தான் இருக்கும். அதுல படித்தலை விட கேட்டலே சிறந்தது அப்படிங்கிறதுக்காக நல்ல பேச்சாளர்களும் கூட்டிட்டு வருவாங்க. இப்படிப்பட்ட நிறைய பேச்சாளர்கள் வந்துட்டே தான் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் நம்ம வரவேற்கிறோம். இது வரைக்கும் மேடை பேச்சுல கேட்காத ஒரு பேரான ஒருத்தரை கூப்பிட்டு இருந்தாங்க. அவர் பேரு ராமர். விஜய் டிவியில காமெடி ஷோஸ்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றவர். வழக்கம் போல அந்த ஷோல எல்லாம் வந்து பெண்களை இரட்டை அர்த்தத்துல பேசுற ஆட்கள் தான் அவங்களும். இன்னைக்கு வரைக்குமே நம்ம ஊர்ல காமெடி அப்படிங்கிறதே பெண்களை கேலி பண்ணி தான் இருக்கும். நிறைய வேலைக்காரி ஜோக்கெல்லாம் இருக்கும். வேலைக்காரன் ஜோக் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? ஒரு ஹஸ்பண்ட் சொல்லுவாராமா, உன்னோட நைட்டியை வேலைக்காரிக்கு கொடுக்க வேணாம்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பாரு, நீயே நினைச்சு போய் அவளை கட்டி பிடிச்சிட்டேன். அது என்னன்னே தெரியல, எளிய மக்களை பத்தின ஜோக்கு இவன் நம்ம ஆளுங்களுக்கு சீக்கிரமா கிடைச்சிருது. என்னைக்காச்சும் வீட்டோட எஜமானி அம்மா அங்க வேலை பார்க்குற வேலைக்காரனை மாத்தி கட்டி பிடிச்சிட்டாங்க அப்படின்னு எல்லாம் வரணும்னு சொல்லவே இல்லை. அப்படியெல்லாம் வந்துடவே கூடாதுன்னு நம்ம ஆளுங்க கான்சியஸா இருப்பாங்க. ஏன்னா இங்க எளிய மக்களை எத்தனை அடி அடிச்சாலும் கேட்கற கால் இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு எழுத்தாளருக்கு என்ன பெரிய தகுதி வேணும் அப்படிங்கிறது தாங்க எனக்கு இப்ப டவுட்டா இருக்கு. ஒரு பேச்சாளர் அப்படின்னா பெரிய ஹிட்லர் மாதிரி அப்படிதான் பேசணுமா? எங்க பெரியாரு பெரிய பேச்சாளரும் கிடையாது, எழுத்தாளரும் கிடையாது. எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி யாரு பேசினாலும் பேச்சாளர் தாங்க. சரி, ராமர் அப்படி என்னதான் பேசிட்டாரு பேசிடுவாரு. நம்ம ஊர்ல இந்த ராமர் மட்டும் இல்லைங்க, எந்த ராமராவே இருந்தாலும் பெண்களை மதிக்காதவங்க தான். தன்னோட வைஃப சந்தேகப்பட்ட ராமரை கடவுளா தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிற இந்த தேசம்தான் வழக்கம் போல இருக்கிற நான் முன்னாடியே சொன்ன காமெடிகள்ல ஒரு 2 காமெடியை போட்ட ராமரை தான் இன்னைக்கு பேச விடாதீங்கன்னு சொல்லுது. இப்ப நாங்க ஏன் ராமரையெல்லாம் பேச விடுங்க அப்படின்னு சொல்றோம்னா அவரெல்லாம் பேசணுங்கிறதுக்காக தான். சிறந்த ஆட்களே பேசிட்டு இருந்தா புதிய ஆட்களுக்கு எப்பங்க வாய்ப்பு கிடைக்கும்? வடிவேலு என்ன அவ்வளவு பெரிய சிந்தனையாளரா? ஒரு நகைச்சுவை நடிகர் தாங்க வடிவேலு. என்னைக்காவது புரட்சி பேச பார்த்திருக்கீங்களா? நம்ம வடிவேல் படத்திலையும் பெண்களை குறித்தான காமெடி எல்லாம் வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு பெரிய திரைனா சின்ன சின்ன பிரச்சனை கூட இல்ல, சின்ன திரைனா பெரிய பெரிய பிரச்சனையா தெரியுமா? எங்க ராமர் அவர் பண்ற காமெடி சிலது எங்களுக்கும் தான் பிடிக்காது, ஆனாலும் அவரை பேசணும். சரிங்க, மிக சமீபத்துல உங்க எல்லாத்தாலையும் கொண்டாடப்பட்ட மிகப்பெரிய எழுத்தாளர் பேரு சொல்லட்டுமா? சாரு நிவேதா. அப்பா வயசுல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் நம்ம கேட்டோம்னா அவரெல்லாம் பெரிய எழுத்தாளர்மா ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கழிச்சு கேட்டதும், ஐயா அதுவா, நித்யானந்தாவை பாராட்டி பெரிய தொடரே எழுதுனாங்களே அப்படின்னு சொன்னாங்க. நித்யானந்தா கையை தூக்குனா அது நடக்குது, காலை தூக்குனா இது நடக்குது, நித்யானந்தா இப்படின்னு சொன்னா என்னென்னமோ நடக்குது. அப்படிப்பட்ட பீத்த பெருமைகளை எல்லாம் எழுத்தாளருங்கிற பேர்ல உட்கார்ந்து மாங்கு மாங்குன்னு எழுதினவர் தான் அவருன்னு கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லவும் செஞ்சாங்க. அப்புறம் நித்யானந்தாவோட படம் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரே நாள்ல பொசுக்குன்னு மனுஷன் மாறிட்டாரு. அப்புறம் சில பேர்த்துக்கிட்ட எல்லாம் கேட்கும்போது அவர் எழுத்தாளர் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல்ல கொஞ்சம் அவரா எழுதினாரு, அதுக்கப்புறம் பேமெண்ட்டுக்காக எழுத ஆரம்பிச்சாரு, அப்புறம் அங்கீகாரத்துக்காக ஏங்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு மார்க்கெட்டை புடிச்சு வச்சாரு. இந்த மக்கள் எதை கொண்டாடுறாங்களோ அதுக்கு எதிராக நம்ம பேசினா நமக்கு ஒரு மீடியா வெளிச்சம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டாரு. இதோ சமீபத்துல எழுதி தள்ளி இருக்காரு வாழைய பத்தி. அந்த வாழை படத்துல வர அந்த பையனையும் டீச்சரையும் பத்தி என்னென்னமோ எழுதி வச்சிருக்காரு. அத படிச்சா எங்க இவரையாங்க எழுத்தாளர் ஆஹா ஓஹோன்னு சொன்னீங்கன்னு இருக்கிற அளவுக்கு இருக்குது. முதல் வரிக்கு அப்புறம் எதையுமே படிக்க முடியலைங்க. ஏங்க நான் படம் முழுசா பார்த்துட்டேன், அதோட இம்பாக்ட் எனக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி ஒரு கதை எழுதியிருக்காங்க, அதை படிங்க, ஒரு எழுத்தாளர் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த விமர்சனத்தை நான் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. படிச்சா எனக்கு எப்படி இருக்கும், இவன்லாம் ஒரு மனுஷனா, இவனையெல்லாம் எப்படிடா கொண்டாடுனீங்க அப்படின்னு தானே நான் பேசுவேன். ஏன்னா நான் படிச்ச முதல் கட்டுரையே இதுதான். நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய விஷயத்தை எடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா நம்மாளு கண்ணுக்கு மட்டும் இந்த போர்ஷன் மட்டும் பயங்கரமா தப்பா தெரிஞ்சிருக்கு. இதுக்கு பேரு தான் ஆணாதிக்க சிந்தனை. மேக்சிமம் எல்லாத்தோட மைண்டும் அப்படிதான் போகும். அந்த கட்டுரை எல்லாரும் நீங்க படிச்சிருப்பீங்க. டிவிஎஸ்ல டீச்சர் வண்டி ஓட்டிட்டு போறாங்க, முன்னாடி அவன் உட்கார்ந்துருக்கான். அதை மட்டும் தாங்க சொன்னாரு. அதுக்கப்புறம் படிக்க முடியல. ஏன்னா இந்த சாருங்கிற எழுத்தாளர் எப்படிப்பட்ட எழுத்தாளருங்கிறது அப்பதான் எனக்கு புரிஞ்சுது. ஏதோ ஒரு காலத்துல இந்த பீஸ் எல்லாம் வந்து புத்தக திருவிழால பேசியிருப்பாங்க. இவர் பேசுனதை வேற நிறைய பேர் கைதட்டி சிரிக்கவும் செஞ்சிருப்பாங்க. ஏங்க இவரே பேசுறப்ப ராமர்லாம் பேசுறது தப்பு இல்லைங்க, பேசலாங்க. எந்த பேச்சாளர் ஆணாதிக்க சிந்தனையே இல்லாம சமீப காலத்துல பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க. மக்களை மகிழ்விக்கிற கலைஞன் அப்படின்னா மக்கள் சிரிக்கணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த பொண்ணுங்களை இப்படிதான் புரிஞ்சு போச்சுடான்னு சிவகார்த்திகேயன் பாட்டு பண்ணா நம்ம ஆளுங்கெல்லாம் சேர்ந்து கொண்டாடுறீங்க. கிளப்புல மப்புல தெரிகிற புள்ளைங்க என்னடி நடக்குது செந்தமிழ் நாட்டுல, இதை எழுதி இசையமைச்ச அந்த ஹீரோ வந்து நமக்கெல்லாம் பாராட்டக்குரியவர். யாரோ ஒருத்தங்க ஸ்கிரிப்டை குடுக்குறாங்க, நம்மால போய் நடிச்சிட்டு வர்றாரு ராமர். ஏதோ விஜய் டிவியில வெறும் சமூக புரட்சி மட்டும்தான் பேசிட்டு இருக்கிற மாதிரியும், இவரு மட்டும்தான் அந்த மாதிரி பேசாத மாதிரியும், அந்த டிவிக்கு இருக்கிற திஷ்டி போட்டு நீயா நானா மட்டும்தான் அந்த திஷ்டி போட்டை மட்டும் எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு அதை பாருங்க, எல்லாமே 11 PM ஷோவா இருக்கும். இதுதான் அந்த டிவி, இதுதான் அந்த புத்தகம், இதுதான் எழுத்தாளர்கள். இப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க ராமரை ஏன் அங்க பேச போட்டீங்கன்னு கேட்டதுக்காக அவரை எடுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்களுக்கு இறையன்போட சாகாவரமும் வேணும், ராமரோட சாதா வரமும் வேணும். தப்பு இல்லைங்க, அவர் பேசட்டும், என்னதான் பேசுறாருன்னு கேளுங்க. ஏங்க, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பொடி பையன் கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ள போய் என்னென்ன பேசுனான்னு நமக்கு தெரியும். இது வரைக்கும் ராமர் அந்த அளவுக்கெல்லாம் பேசுனது இல்ல. அந்த பையனுக்கே சப்பக்கட்டு கட்டிட்டு இத்தனை பேர் வந்து நிக்கிறீங்க. வர சனிக்கிழமை எங்க ராமரை பேச விடுங்க, அதுல எந்த தப்பும் கிடையாது. அண்ணன் ராமர் அண்ணன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன், பேசலாமாண்ணே? என்னண்ணே, பொம்பளைங்களை திட்டினாதான் ஜோக்கா? அவங்கள திட்டாம காமெடியே கிடையாதா? நம்ம நடிகை வேலு எம் ஆர் ராதா இருக்கார்லண்ணே, அவரை நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் இருக்காரா? அவரோட ஃபேமஸான ஜோக் ஒன்று இருக்கு தெரியும்லண்ணே. அதுலயும் ஒரு பெண்ணை கிரிட்டிசைஸ் பண்ணின ஜோக்கா தான் இருக்கும். அதை கலைவாணர் எப்படி தெரியுமா மாத்துவாரு? அவங்க பொண்ணு வெளிநாட்டுல இருந்து பணத்தை அனுப்பி இருக்கும், கூடவே ஸ்வீட் கிசஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையும் எழுதி இருந்திருக்கும். வந்த போஸ்ட்மேனு பணத்தை கொடுப்பாரு. என்ன பணத்தை மட்டும் கொடுக்குற, அந்த கிஸ்ஸை ஏன் கொடுக்கலன்னு அந்த அம்மா கேட்கும். அப்ப என் எஸ் கிருஷ்ணன் வந்து சொல்லுவாரு, இதுக்கு தான் சொல்றது பொம்பளை பிள்ளைங்களா படிங்க அப்படின்னு. இதுவும் ஜோக்கு தானே. இது கூடவே ஒரு சமூக புரட்சி கூட வச்சிருக்காருல. உங்களால இதை விட பெரிய பெரிய ஜோக்கெல்லாம் கண்டிப்பா பண்ண முடியும்னு. அண்ணா, இப்ப எங்க ராமர் அண்ணனோட போட்டோ அங்க போட்டுட்டு மறுபடியும் எடுத்திருக்காங்கல்ல, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஏதோ ஒரு சமூக போராளி உங்களை பத்தி தப்பா பேசியிருக்காராமா. தப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு, ராமருக்கு டபுள் மீனிங் ஜோக் மட்டும்தான் தெரியும்னு சொல்லியிருக்காரு. நீங்க வேணா பாருங்கண்ணே, உங்களோட வாழ்க்கை வரலாற ஏதோ ஒரு எழுத்தாளர் எடுத்து புத்தகமா போடுவாங்க. மேடைக்கு போகாத நீங்க உங்களோட வாழ்க்கையே புத்தகமா மேடையேறும். போதும்ண்ணே, இவங்கள சிரிச்சதெல்லாம் போதும். இவங்களையெல்லாம் சிந்திக்க வேணா, கண்டிப்பா உங்களால முடியும். அண்ணன், சிந்திக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிண்ணே, சிரிக்க வைக்கிறது தானே கஷ்டம். ஏன்னா கடந்த 30 வருஷமா எல்லா ஜோக்கையும் எல்லாரும் பேசி கேட்டும் சலிச்சிட்டாங்க. பழைய ஜோக்கு தாங்க தூரம்னு உங்க கூடயே ஒருத்தர் இருக்கிறாரு, அவ்வளவுதானே, எல்லா ஜோக்கும் முடிஞ்சு போச்சு. ஜோக்கெல்லாம் முடிஞ்சு போச்சேன்னு சொல்லி சிந்திக்க வச்சீங்கனாலே அப்பவே நீங்க ஒரு சிந்தனையாளர் தானே. சிந்தனைங்கிறது ஒண்ணும் இல்லைண்ணே, 2 பெரியார் புக்கு ஒரு அம்பேத்கர் புக்கை மட்டும் படிச்சிருங்கண்ணே. அடுத்த நடிகை வேலை நீங்க தான் பட்டைய கிளப்புங்க. சாரு மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எழுத்தாளர் பேச்சாளர்னு பேசுறாங்க. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த நீங்கெல்லாம் கண்டிப்பா பேசலான்னு பேசணும். கண்டிப்பா நீங்க விஜய் டிவிக்கு வர வரைக்குமான அந்த உங்க வாழ்க்கை வரலாறு சொன்னாலே அதுவே பெரிய சொற்பொழிவு தானே. மிகச்சிறந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சே அதுதானே. அடுத்த புத்தக திருவிழால ராமரை முதல்ல போடுங்கன்னு சொல்லணும்னா ஒரு வருஷம் டைம் இருக்கு, அதுக்குள்ள உங்களோட ஜோக்கெல்லாம் மாத்திருங்க. அன்பான பப்பாசியே, சனிக்கிழமை ராமரை மேடை ஏத்துங்க, விமர்சனம் வந்துட்டு போட்டோம். அவரு போட்டோவை தான் மறைச்சிருக்கீங்க. ஒருவேளை அவருக்கு கிடைச்ச வாய்ப்புல அவர் கருத்து நல்லா சொல்லிட்டாருன்னா? சாரு நிவேதாவே இன்னும் எழுதிட்டு இருக்கிறப்ப ராமர்லாம் பேசல சார், தப்பில்ல. இப்ப இதை பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் கிட்ட எல்லாம் ஒரு கேள்வி, ராமர் பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிற உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி நம்ம எல்லாரும் பேசுவோம் ராமரை பேச வைக்கிறதுக்காக. உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் புன்னகையோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.